வணக்கம், என்னோட பேர் ரமணன். நான் வேலூர் பக்கத்தில் மின்னூர் அப்படின்ற சின்ன கிராமத்துலேருந்து வரேன். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜ். கல்வி எல்லாமே அரசு பள்ளியில் தான் படித்தேன். ஸோ 12th வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோப் இல்லை. ஸோ எனக்கு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக வாய்ப்பு கிடச்சிச்சு. அரசு பள்ளியில் படித்தேன் அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் எனக்கு அகரம் ஃபவுண்டேஷனில் வாய்ப்பு கிடச்சிச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்னை படிக்க வைக்கிறதுக்கு எங்கள் அண்ணா மட்டும் தான் இருக்கார். அவருக்கும் கல்யாணம், மேரேஜ் அப்படி அவங்க குழந்தை பார்க்கணும் அப்படின்றது அவங்களோட லைஃப் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பெருசாக ஹோப் அப்படின்றது கல்வி மட்டும்தான். கல்வி மட்டும்தான் என்னை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் நான் சென்னைக்கு வரேன். ஸோ சென்னையில் வந்து எனக்கு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வாய்ப்பு கிடச்சிச்சு. அது ஒரு 3 வருஷம் நான் படித்தேன். படித்ததுக்கப்புறம் சென்னை ஹயத் ரீஜென்சி சென்னை அப்படின்ற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 இயர்லேயே நான் வந்து டீம் லீடர் வாங்கிட்டேன். அங்கே வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழிச்சு தான் வந்து ப்ரொமோஷன்ஸ் வாங்குவாங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு 1 இயர்லேயே கிடச்சிருச்சு. அது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட் அது. 4 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். இப்போ வந்து நான் பிளாக் ஆர்கேட் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரோ பாரில் சீனியர் கேப்டனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குறிப்பாகவே இப்போ அகதிகள் முகாம் அப்படின்னாலே அங்கே வந்து இடைநிற்றல் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் கல்வி வந்து தொடர மாட்டாங்க அப்படின்ற ஒரு முகம் தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து என்னை வந்து கல்வியை தொடர வச்சதுக்கு அரசு பள்ளியில் இருக்க ஆசிரியர்கள் அவங்க தான் முக்கியமான காரணம். நாங்கள் வந்து 1990ல் என்னோட பெற்றோர்கள்லாம் வந்து இலங்கையிலேருந்து போர்னால பாதிக்கப்பட்டு வேலூருக்கு பக்கத்தில் இருக்க மின்னூரில் வந்து தங்க வச்சாங்க. ஸோ இன்னும் நாங்கள் அங்கே தான் இருக்கோம். இன்னும் வந்து இந்த சிஐடி ப்ரொடெக்ஷனில், அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து நாங்கள் வீக்லி வீக்லி மந்த்லி மந்த்லி போயிட்டு அந்த ரெஜிஸ்டரில் சைன் பண்ணணும். ஸோ இன்னும் வந்து நாங்கள் வந்து இங்கே குடிமக்களாக ஆகலை. நாங்கள் வந்து 30 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னுமே நாங்கள் வந்து நாடற்றவர்களாக தான் இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்க ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு எதிர்காலம் அப்படின்றதே ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. கல்வியில் ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும், நீங்கள் வந்து லைஃப்பில் நல்லா செட்டில் ஆவீங்க, உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒரு நல்ல லைஃப் வரும் அப்படின்ற ஒரு ஹோப்பே அங்கே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து 12th முடிச்சதுக்கப்புறமே 12th வரைக்கும் கவர்மெண்ட் உங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சிடும். 12th முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வேற எந்த வேலைக்கு போகிறது அப்படின்ற கேள்விக்குறி வரும்போது எங்களால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது, கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. எங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு வந்து பெயிண்டிங் வேலைக்கு போகிறது, இல்லை ஏதாவது கேட்ரிங்கில் ஒர்க் பண்ணுறது, இல்லை அங்கே இருக்க பக்கத்தில் ஏதாவது டெய்லி ஒர்க்கர்ஸ் லைக் தினக்கூலியாக தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். இன்னுமே எங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி எனக்கு முன்னாடி படித்தவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் போயிருக்காங்க. 12th வரைக்கும் படிப்பாங்க, காலேஜ் போவாங்க, அதுக்கப்புறம் எதுவும் வேலை கிடைக்காது, வெளிநாடு கூட எங்களால் போக முடியாது. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்போது ஒரு நம்பிக்கையே இருக்காது, நம்ம லைஃப்பில் வந்து பெரிய ஆள் ஆகலாம், நம்மளுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்குது அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த டைமில் எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், 12த்துக்கு மேலே நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்றத ஒரு சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது.
எங்களோட டீச்சர்ஸ் அண்ட் சார் தான். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கனெக்டடாக இருக்கிறது மோஸ்ட்லி மைக்கேல் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சார். ஸோ அவர் தான் எங்கள் வீக்லி ஒன்ஸ் எங்கள் ஊர் முகாமுக்கு வந்துடுவார். டெய்லியும் ஈவினிங் வந்து யாராவது அன்றைக்கி ஸ்கூல்ஸ் வரலனா வீட்டுக்கு வந்து அவங்க கூட பேசி என்ன பிரச்சனை அப்படின்றத அவர் பேசி, ஸோ அவரால் முடிஞ்சது என்னமோ, இப்போ எங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்படுது, எங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்ட ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி இன்னொரு டீச்சர் இருக்காங்க, செந்தாமரை டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு அவங்க வந்து ஒரு அம்மா மாதிரி, நாங்கள் இப்போ சாப்பிட்டு போகிறோமா இல்லையா, வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்து வந்துருக்கோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் அவங்க டெய்லியும் பேக்கை திறந்து செக் பண்ணுவாங்க, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு. எங்களை ஊரும் காலனியும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் எங்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் வச்சுருப்பாங்க. ஊருக்குள்ளே எங்களால் பெருசாக இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஊரில் இருக்கிறவங்களே எங்களை ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து சில டைம் அவங்க வீட்டுக்கு கூட நாங்கள் போயிருக்கோம். ஊரில் இருக்கிறவங்க மற்ற ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு கூட போகிறதுக்கு நாங்கள் கூச்சப்படும் போது அவங்க எங்களை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு சாட்டர்டே சண்டே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ அப்படி ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வேற எங்கேயும் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அப்போது அந்த ஒரு ஃப்ரீடம், அந்த ஒரு ஸ்பேஸ், அந்த ஒரு கேர் எங்களுக்கு கொடுக்கும்போது ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு மேலே படிக்கும்போது சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ஸோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அதனால நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன், மைக்கேல் சார் அப்புறம் செந்தாமரை டீச்சர். இலங்கை அகதிகள் கேம்ப் அப்படின்னாலே வெறும் சோக கதைகள் அந்த மாதிரி மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்குள்ளேயும் மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் டெய்லியும் ஸ்கூல் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஈவினிங் டியூஷன்ஸ் இருக்கும். டியூஷன்ஸில் வந்து எங்களுக்கு அங்கே இருக்க யாராவது ஒரு அக்கா வந்து எங்களுக்கு வந்து படம் வரைய சொல்லி கொடுப்பாங்க, அப்புறம் விளையாட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நாங்கள் வீக்லி ஒன்ஸ் மாணவர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு தனித்திறமைகள்லாம் வளர்த்துவாங்க. இப்போ வந்து ஸ்டேஜ் பேரை போக்குறதுக்கு ஸ்பீச் பேசுகிறது, அப்புறம் கவிதை எழுதுறது, அப்புறம் படம் வரைகிறது, அப்புறம் அங்கே இருக்க பொருட்கள்லாம் வச்சு ஏதாவது ஆர்ட் ஒர்க் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி எங்களை தனித்திறமைகள்லாம் வளர்க்குறதுக்கு அந்த மாணவர் மன்றம் எங்களுக்கு வந்து உதவுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸ் எங்களுக்குள்ளே நாங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் வைக்கிறது, அப்புறம் கலை நிகழ்ச்சிகள் வைக்கிறது, இந்த மாதிரி எங்களுக்குள்ளே நாங்களே எங்களை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு, ஸோ எங்களுக்கு ஃப்ரீடம் இல்லைனாலும் எங்களுக்குள்ளே எங்கள் மக்களாக சேர்ந்து நாங்கள் எங்களுக்கான மகிழ்ச்சிகள், எங்களை திறமைகள் வளர்த்துக்கிறதுக்கு நாங்கள் முற்பட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ரைஸ் வாங்க காசு இல்லை. ஸோ அதுக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் படித்த ஹெச்எம் தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. அப்புறம் எங்களுக்கு நான் ஒரு 4வது 5வது படிக்கும்போது நாங்கள் குடிசை வீட்டில் தான் இருந்தோம். அப்போ வந்து குடிசை வீட்டில் இருக்கும்போது ஒரு சனிக்கிழமை பகல் லைக் ஒரு 1 மணி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடிசையெல்லாம் வந்து பற்றி எரிஞ்சிருச்சு. ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock வரைக்கும் ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. எங்களுக்கு வச்சுருந்த ஸ்கூல் பேக்ஸு, நாங்கள் வாங்க டிவி, நாங்கள் வாங்கின ஸ்கூட்டர், சைக்கிள் எல்லாமே எல்லாமே எரிஞ்சிருச்சு. லைக் நாங்கள் வந்து 1990s எப்படி ஒரு எதுவுமே இல்லாதவங்களா வந்தோமோ திருப்பியும் அதே நிலைமைக்கு எங்களை வந்து அது தள்ளிடுச்சு. அப்போ வந்து எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து, எங்கள் ஸ்கூல்ஸில் இருக்க டீச்சர்ஸு, அப்புறம் பஞ்சாயத்து தலைவர், இவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து ஒரு நோட் புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு இன்னும் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஸோ எங்களுக்கு ஸ்கூல்லையும் அதுக்கு வந்து அதோட அதிகமாகவே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஆகட்டும், இல்லை அந்த நடன பயிற்சி, இல்லை விளையாட்டு பயிற்சி எல்லாமே வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ நாங்கள் ஸ்கூல் லெவலில் வாலிபால் மேட்சுக்கு போவோம். ஸோ அந்த வாலிபால் மேட்ச்சு நாங்கள் கேம்ப்லேயும் விளையாடுவோம். ஸோ இது ரெண்டுமே எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் கல்வி மட்டுமே இப்போ ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கல. எங்களுக்கு வந்து எப்படி மற்றவங்ககிட்ட பேசுகிறது, எப்படி பழகுறது, லைக் ஸோ நம்மளோட கோல் என்ன வாழ்க்கையில், இதெல்லாம் வந்து எங்களுக்கு சார் வெறும் கிளாஸ் மட்டும் எடுக்காமல் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து 7வது 8வதுலேயே காரல் மார்க்ஸு, அம்பேத்கர், அப்புறம் பெரியார் இவங்கள பற்றிலாம் விலாவரியே தெரியாது. பட் ஆனால் அவங்கள பற்றி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க என்ன எதுக்காக ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, என்ன பாடுபட்டாங்க அப்படின்றதெல்லாம் எங்கள் சார் வந்து சும்மா அவரோட நாலேஜை ஷேர் பண்ணுறதுக்கு அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தார். அவரோட கெரியரை அவர் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அச்சீவ் பண்ண போகிறாரு அப்படின்றதே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்துச்சு. ஸோ வந்தால் இந்த சார் மாதிரி தான் வரணும், இவரை மாதிரி தான் நம்ம ஆகணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷனை எங்களுக்கு கொடுத்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து 12th standard முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் college. So Chennai first time, அதுவும் சென்னையிலே பெரிய காலேஜ் அப்படின்றபோது ஒரு பிரம்மாண்டம் என்னை வந்து பயமுறுத்துச்சு. ஸோ நம்ம எப்படி இங்கே சர்வை பண்ண போகிறோம், நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஹாலில் நான் உட்காந்துருக்கேன். ஸோ என்னை சுற்றி எல்லாருமே இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு வந்து தமிழ் மீடியத்திலேயே படித்தனால கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஆனால் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு அந்த இங்கிலீஷ். ஸோ அந்த பிரம்மாண்டம், அந்த சென்னை ஃபஸ்ட் டைம் அதெல்லாம் என்ன பயமுறுத்தினாலும் ஸோ அந்த இங்கிலீஷ் வந்து எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஹெச்எம் வந்து எங்களுக்கு ஹெச்எம் தான் எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் டீச்சராக இருந்தார். ஸோ அவர் வந்து இங்கிலீஷில் எப்படி பேசுகிறது, பழகுறது, அந்த ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு வந்து ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்தனால ஸோ அந்த இங்கிலீஷை பார்த்து நான் பயப்படல. என்னை வந்து ஒருத்தவங்க வந்து பேசினாங்க இங்கிலீஷில். என் ஃப்ரெண்டுக்கிட்ட பக்கத்தில் இங்கிலீஷில் பேசினாங்க, அவனால் பேச முடியல. பட் என்னால் பேச முடிஞ்சிச்சு. அவன் வேறு ஊர்லேருந்து தான் வந்திருந்தான், பட் என்னால் அவங்களோட கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ வந்து அது வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு, பரவாயில்ல, ஓகே நம்ம இங்கே சர்வே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலேஜ் வந்து 3 வருஷம் சரி படிப்பு, அப்புறம் வந்து ஈவினிங் ஒர்க்கு, இப்படி தான் எங்களோட இருக்கும். ஸோ காலையில் 9 o'clock காலேஜ் வந்தோம்னா ஈவினிங் 5 o'clock முடிஞ்சிடும். அதுக்கு மேலே நைட்டு நாங்கள் ஒர்க் போயிட்டு மறுபடியும் நைட்டு ஒரு 1 மணிக்கு தான் ரூம் போவோம். ஸோ இப்படி தான் காலேஜ் டேஸ் போச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணது இங்கிலீஷ் தான். ஸோ இங்கிலீஷ் வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு டூலாக இருந்துச்சு. ஏன்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் நம்ம தமிழோ இல்லை வேறு லாங்குவேஜோ எனக்கு தெரியாது, தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ தமிழில் வச்சுக்கிட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் பேச முடியாது. ஸோ நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அந்த இங்கிலீஷ், அந்த சார் கொடுத்த ஒரு கைடன்ஸ் தான் எனக்கு வந்து நான் இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை காலேஜ் இதுலேயோ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ காலேஜில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் இருக்கும், இன்டர்வியூஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது எங்கள் சார் கொடுத்த அந்த நாலேஜ் மட்டும்தான். இப்போ வந்து நான் சென்னையில் பிளாக் ஆர்கிட் அப்படின்ற ஒரு ரெஸ்டோ பாரில் சீனியர் கேப்டனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, அதை பிடிச்சி செய்கிறோமா அப்படின்றது தான் முக்கியம். ஸோ நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே முதல்ல வரும்போது மற்ற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஒரு வேலைக்கு போயிருக்கலாமே, ஏன் இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்ற ஒரு கேள்வி என்னை ஊற்றிட்டே இருந்துச்சு. ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதுக்குள்ளே என்ன ஹாப்பினஸ் இருக்குது, இதுக்குள்ளே என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, எப்படி வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குது இந்த ஒர்க்கு அப்படின்றது தெரியும். ஸோ நான் என்னை வந்து ஒரு ப்ரௌட் ஹோட்டலியர் அப்படின்றது நான் என்னை சொல்லிக்குவேன். நம்ம வந்து வெறும் இன்ஜினியரிங், மெடிக்கல், ஐடி இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்படின்றது மட்டும் பார்க்காம, ஸோ நம்மளுக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய ஜாப்ஸ் இருக்குது. ஸோ எந்த வேலையுமே வந்து தாழ்வானதில்லை, எந்த வேலையுமே உயர்வானதில்லை. ஸோ இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வேறு எந்த ஃபீல்டுனாலும் நீங்கள் ஒரு ஒர்க் டைம் ஒரு மாதம் 2 மாதம் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். ஸோ இது வந்து அப்படி இல்லை, ஒரு 20 மினிட்ஸில் ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்கள வர்றவங்கள நீங்கள் ஹாப்பி பண்ணிங்கன்னா அவங்க ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. அந்த ஸ்மைலே போதும் உங்களை அந்த ஒரு ஹோல் டேவாக உங்களை வந்து எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கு. அது இல்லாமல் அதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து அவங்கள ஹாப்பி பண்ணுறதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. ஸோ கரும்பு தின்ன கூலி மாதிரி தான். ஸோ இந்த லைஃப், இந்த ப்ரொஃபஷன் வந்து எனக்கு வந்து ஒரு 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 ஹாப்பினஸை கொடுக்குது, ஒரு நிம்மதியை கொடுக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. இந்த கெரியர் வந்து நானாக இப்போ சூஸ் பண்ணல, இது என்னோட பேஷனும் இல்லை. பட் என்னென்னா எனக்கு இருந்த ஒரே வாய்ப்பு இது மட்டும்தான். என்னோட கோல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கேமராமேன் ஆகணும் அப்படின்றதான் என்னோட கோல். பட் ஆனால் அதுக்கான ஒரு ஃபினான்ஷியல் ஹெல்ப்போ இல்லை அது ஒரு யாராவது சப்போர்ட் பண்ணுறவங்களோ அந்த டைமில் எனக்கு கிடைக்கல. பட் ஆனால் எனக்கு கிடைச்சது வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் டெக்னாலஜி தான். ஸோ அதை கிடைச்சதுல நான் என்னோட கெரியரை அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எது நம்ம ஆசைப்படுறது கிடைக்கலையோ, நம்ம என்ன கிடைச்சிருக்கோ அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுல தான் நம்மளோட க்ரோத் இருக்குது. கல்வின்ற ஒரே விஷயம் மட்டும்தான் என்னை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. கல்வி மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் ஏதோ ஒரு ஒர்க் ஷாப்லேயோ இல்லை ஒரு மேஸ்திரியாவோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நான் ஒரு அடையாளமே இல்லாமல் தொலைஞ்சு போயிருப்பேன். ஸோ இப்போ அந்த அரசு பள்ளி அது கொடுத்த நம்பிக்கை தான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு. நம்ம என்ன படிக்க விரும்புகிறோமோ, ஸோ நம்ம எல்லாமே அதை வந்து கோலாக செட் பண்ணிக்கணும். நம்ம அரசு பள்ளி இருக்குது, நம்ம கவர்மெண்ட் இருக்குது. கல்வி வந்து கவர்மெண்ட் கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. நம்ம ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் போகாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்லையே நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக எஜுகேஷன் கிடைக்குது. ஸோ அதை வச்சு நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை வச்சு நம்ம மேலே போய்கிட்டே இருக்கணும். ஸோ என்னோடய கேம்ப்லேருந்து நான் தான் முதல் ஆள் சென்னைக்கு வந்து படிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கே நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அது இல்லாமல் நான் தான் எங்கள் வீட்டில் வந்து முதல் பட்டதாரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயமே எனக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்துச்சு. இந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டினால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ கல்வியே ஆயுதம், கல்வியே கேடயம், கல்வியே சமூக பாதுகாப்பு. ஸோ இதுதான் எங்களோட உறுதிமொழி. ஸோ கல்வியை விட்டுறாதீங்க, கல்வியை தொடருங்க. நன்றி.